இருக்கிறவராக இருக்கிறவரும் இனிவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவரீர் எங்களுக்கு இரங்கும், பிரகாசிக்க பண்ணும். சங்கீதம் அறுபத்தி ஏழு இரண்டு. தேவரீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். நம்முடைய தற்போது கால சூழ்நிலையை பார்க்கும்போது கவலைக்கிடமாக, பரிதாபமான சூழ்நிலையாக, உதவியற்ற சூழ்நிலையாக, சாத்தியமில்லாத சூழ்நிலையாக தோன்றலாம். ஆனால் சங்கீதக்காரன் சொல்வது போல, எங்களுக்கு இரங்கும் கர்த்தாவே, எங்களை ஆசீர்வதியும், எங்களுடைய இருளான வாழ்க்கை பிரகாசிக்க பண்ணும் என்று கேட்போம். தேவரீர் என்னை ஆசீர்வதியும், என் முகத்தை பிரகாசிக்க பண்ணும் என்று சொல்லாமல், தேவனே எங்களை ஆசீர்வதித்து முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும் என்று வேண்டிக் கொண்டது போல நாமும் மற்றவர்களுக்காக வேண்டிக் கொள்வோம். அப்பொழுது நிச்சயமாக நம்முடைய முகங்களை பிரகாசிக்க செய்வார். அன்று மோசே சீனாய் மலையிலே கர்த்தரோடு பேசின போது அவனுடைய முகம் பிரகாசம் அடைந்தது. அதே போல நாமும் கர்த்தரோடு உறவாடும் போது பிரகாசம் அடைவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, தேவரீர் எங்களுக்கு இரங்குவதற்காகவும் எங்களை பிரகாசிக்க பண்ணுவதற்காகவும் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.